Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போகிற காணொலி, பாலு போய் கத்தி வந்தது டும் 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 டும். அந்த மாதிரி பாருங்க, இன்னைக்கு ஆடு போய் மாடு வந்தது டும் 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 டும். கையை காலா நினைச்சா அப்ப காலை நீ என்னவா நினைப்பேன்னு பார்த்திபன் வடிவேலுக்கிட்ட கேட்ட மாதிரி, இத்தை நான் தெய்வமா நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா அப்ப இத்தை தெய்வமா நினைச்சா அப்ப அத்தை அவர் என்னவா நினைப்பாரு? இது எல்லாத்துக்கும் மேல பாமாமு பாமாப்பி என்ன ஆகுங்க? என்னங்க பாமாமு பாமாப்பி? தமிழ்நாட்டில் ஏதாவது புது கட்சி ஆரம்பிச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்கலாம். இது கட்சி பெயர் கிடையாதுங்க, இந்த உலகத்தோட கடைசி பெயர் பாமாமு பாமாப்பி. என்னப்பா வாலில் தொடங்கி மாட்டுக்கு வந்து கடைசியில் இன்னைக்கு உலகத்தோட கடைசி பேர்கிட்ட வந்து நிற்கிறீங்களே, இதெல்லாம் என்னன்னு கேட்கலாம். எல்லாத்தையும் பாருங்க, ஒட்டுமொத்தமாக இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமாக பார்க்க போகிறோம். ப்ரமோஷன், நமக்கெல்லாம் நாங்கள் வேலை பார்க்குற இடத்துல ஏதோ பாருங்க வருஷ கணக்கில் ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். பரவாயில்லப்பா, இவர் பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் நல்லாகிற மாதிரி தெரியுது, இப்போ இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் அவருக்கு ப்ரமோஷன் கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்கன்னு சொல்லி பல வருடங்கள் கழித்து வேலை பார்த்துங்கிற இடத்துல வந்து ப்ரமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் மேலே போகிறது. ஆனால் பாருங்க, ஒட்டு மொத்தமாகவே இருக்கிற இடத்துலேருந்து அதிகப்படியான மேலே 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 எங்கே இருக்கிறதுலே உயரமான மேலே எதுங்க? தரையில் நிற்கும் போது நம்மளோட உயரத்தை விட கொஞ்சம் உயரமாக இருந்தால் கூட அது பாருங்க நமக்கு மேலே தான். நாங்கள் சொல்கிற மேலே அந்த மேலே கிடையாதுங்க, எல்லாத்துக்கும் மேலே. ஃபர்ஸ்ட் ப்ரமோஷன் இரண்டாயிரத்தி பதினாலில் வருது பாருங்க, I will be your servant, first promotion. Second promotion ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல I will be your chowkidar. சவுக்கிதார்னா காவல்காரன், நான் உங்கள் காவல்காரன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்த ரெண்டாவது ப்ரமோஷன். ஆனால் பாருங்க, இதெல்லாம் முன்னாடி கம்மி சொன்னோம் இல்லைங்களா, மேலே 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 இருப்பதிலே அதிகப்படியான மேலே எதுன்னா மொத்தமாகவே மேலே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் I am your God. சத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கு இல்லைங்களா, காடு சத்தம்லாம் போட மாட்டார். I am your God. யோ நிறுத்தியா, என்ன அது? யாரு யாரு நல்லா தானே போயிருந்தது, யார்ப்பா அது? ஏ நடிக்காதையா, நான் தான். அடடடடா, நம்ம மனசாட்சி ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்க, இல்லை ரொம்ப மாசம் ஆச்சு மனசாட்சி வெளியே வந்து. இப்போ ஏன்பா வெளியே வந்தீங்க? ஏன் வெளியே வந்தேன்னா, ஏன்பா வேமா சூசோ இல்லை வேமா சூசோ இல்லைன்னு அடிக்கடி நீ எல்லாரையும் பார்த்து சொல்லுவேன். ஆனால் நீ வேமா சூசோ எல்லாத்தையும் தாண்டி கொஞ்சம் கூட மனசாட்சி ஈவிரக்கம்லாம் இல்லாமல் உன்னை நீ கடவுள்னு சொல்லிக்கிற, I am your காடுன்னு சொல்லி. ஏன்பா I am your காடு, நான் தான் கடவுள்னு சொல்லி, அந்த நானாகிய நானும் சொல்லி என்ன சொல்லிக்கலப்பா, I am your காடுன்னு சொல்லி நாட்டில் ஒருத்தர் சுற்றி இருக்கிறத சொல்கிறோம், I am your God. ஓ, அப்போ ஒன்றும் சொல்லிக்கலையா நீ I am your காடுன்னு சொல்லி? வேற யார் நான் தான் கடவுள்னு சொல்லி நாட்டுக்குள்ளே சுற்றி நிற்கிறது? எங்க அவர் முகத்தை கொஞ்சம் காட்டு பார்ப்போம். கேட்குறாருல, ஏன் சும்மா இருக்கிறீங்க? காட்டுங்க முகத்தை முகத்தை
Mo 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 Modi.
பார்த்துக்கப்பா, இவர் தான் சொன்னது. ஓஹோ இவரா? இதை முன்னாடியே சொல்லிக்கலாமே. முன்னாடியே சொல்லிதான் என்ன பண்ணியிருப்ப? ஒன்றும் பண்ணிக்க மாட்டான்ப்பா, இவர் தான் சொன்ன உடனே டக்குன்னு இப்படி மறைஞ்சு போயிருப்பேன். ஏய்ப்பா என்னங்க தெரிச்சு ஓடுறாங்க எல்லாருமே ஆளாளுக்கு டக்குன்ட்டு. இவர் முகத்தை காட்டி இவர் தான் கடவுள்னு நம்ம நம்மடே சொல்லிக்கினாரு அப்படின்னு சொன்ன உடனே என்ன பாருங்க, இப்படி இவர் முகத்தை காட்டின உடனே எல்லாரும் தெரிச்சு ஓடுறாங்க. ஆனால் ஊருக்குள்ள ஒருத்தர் சுற்றி நிற்காத யாரும் நீங்கள் இந்த இடத்துல கேட்டாலும் நாங்கள் டக்குன்னு இப்போ சொல்ல மாட்டோம். அதுக்கு நடுவில் பாருங்க, ஊடால ஒரு மிக முக்கியமான படு பயங்கரமான விஷயத்தை ரகசியத்தை உங்ககிட்ட சொல்லணும். நீங்கள் அதிகப்படியாக யாருமே பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமையே நீங்கள் நம்ம சேனலை பார்த்துங்கிறதா எங்களுக்கு ஒரு தகவல் வந்திருக்கு.
யார் அதெல்லாம் சொன்னா?
உளவுத்துறை.
உளவுத்துறை மேலே நாங்கள் பழி வைக்க மாட்டோம், உள்ளுணர்வுத்துறை சொல்லுது. நம்ம காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அதிகப்படியாக சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துங்கிறாங்கன்ட்டு எங்கள் உள்ளுணர்வுத்துறை சொல்லுது. அதனால பாருங்க, நம்ம காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் காணொலி பிடிச்சா லைக் பண்ணுங்க. லைக் எல்லாம் பாருங்க தொல்லை பண்ணி கேட்டு வாங்க மாட்டோம். கமெண்ட்டு கண்டிப்பாக காணொலி முடியல பண்ணுவீங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க. ஆனால் பாருங்க சப்ஸ்கிரைப் மட்டும் கண்டிப்பாக பண்ணுங்க. அதை நாங்கள் சொல்லணுங்க, சர்வ சொல்லுது. சர்வ சொல்லை தட்டாதீர்கள். அட டைட்டில் நல்லா இருக்குல்லங்க, பாட்டி சொல்லை தட்டாதே, சாத்தான் சொல்லை தட்டாதே, அந்த வரிசையில் சர்வர் சொல்லை தட்டாதேன்னு சொல்லி சர்வ சொல்லையெல்லாம் தட்டக்கூடாது. உடனடியாக பாருங்கள் சர்வர் சொல்வதை போல கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க, தப்பே கிடையாது. ஒரு கடமை முடிஞ்சுது. அடுத்து பாருங்க இந்த காணொலியோட கடமை, எந்த கடமையில் விட்டோம்? ஆ ஊருக்குள்ள ஒருத்தர் சுத்தினுக்காரன் சொன்னோம் இல்லைங்களா, ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Parti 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 particularly B J P.
அந்த கட்சியோட தலைவர் போர்டு ஆப்ரேஷன் கழுத்தில் சுத்துறது மாட்டிந்தவர்
என் பேர் அண்ணா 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 அண்ணாமலை.
அவரே தான். அவர் தான் பாருங்க டக்குன்னு இப்போ பார்த்திபன் ரோல் கிட்ட வந்துட்டாரு. கையை காலா நினைச்சா அப்ப நீ காலை என்னவா நினைப்பான்னு பார்த்திபன் கேட்ட மாதிரியே இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆடு ஆடு ஆடுன்னு இப்போ ஆடு போய் மாடு வருது, மாடை கையில் எடுக்கிறாரு.
நான் வந்து மாட்டை சாமியா பாக்குறவனா நான் வந்து மாட்டை சாமியா பாக்குறவனா நான் வந்து மாட்டை வச்சு தான் பிழப்பு நடத்துறேன்.
ஏன் மாட்டை கையில் எடுக்கிறாருங்க? சில தினங்களுக்கு முன்பாக பாருங்க இந்த பல்லு சம்பந்தப்பட்ட விளக்கத்தை கொடுத்தாரு. அப்படி கொடுத்த விளக்கம் வேற எங்க நின்னும் கொடுக்கல, கோயிலுக்குள்ள நின்னு கொடுத்தாரு.
அது தமிழ்ல சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க.
இந்த மாதிரி ஒரு பல்லு சம்பந்தமான விளக்கம் கொடுத்ததை அடுத்து ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வந்ததுக்கு அப்புறம் பாருங்க மறுபடியும் ஒரு பிரஸ் மீட்டு கூட்டி அந்த பிரஸ் மீட்ல என்னப்பா இது, நான் கொடுத்த பல்லு விளக்கத்தை வேற மாதிரி எடுத்துக்கினீங்களே, நான் மனுஷன் பல்லை குறித்து சொல்லவே இல்லையே, நான் பாருங்க அந்த கண்ணுக்குட்டி மாடு பல்லை குறித்து சொன்னேன். பிறந்த கண்ணுக்குட்டி பாருங்க குடிக்கிற பால், அந்த பால் குடிக்கும் போது படுற பல்லு சம்பந்தமான விளக்கத்தை மட்டுமே கொடுத்தனே தவிர நீங்கள்லாம் நினைக்கிற மாதிரி தப்பான பல்லு அர்த்தத்தை நான் எதுவுமே சொல்லலைன்னு சொல்லி புதுவிதமான இவர் சொன்ன வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற விளக்கமான விளக்கத்தை வேற மாதிரி விளக்கி மாற்றி விளக்கமான விளக்கத்தை கொடுத்தார் இல்லைங்களா. அவர் கொடுத்தது பாருங்க இன்றைக்கு உண்மைன்னு அவரே ப்ரூஃப் பண்ணிக்காரு. அவர் மனிதர்களை குறித்து எதுவுமே சொல்லல, அவர் மாட்டை மையப்படுத்தியே சொன்னார்னு சொல்லி. எப்படின்னா ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் மீது பாருங்க எந்த ஒரு ஆதாரம் இல்லாம அவதூறை வாரி வீசுவார். அப்படி வீசி அவதூறுக்கு பின்னாடி வழக்கு ஏதாவது வந்ததுன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு உடனே ரெண்டு ஆட்டை தூக்கி தோல்ல போட்டுப்பாரு. ஐயோ என்னப்பா இது, என் மீது அவதூறு வழக்கெல்லாம் மானநஷ்ட வழக்கெல்லாம் போட்டு இத்தனை கோடி கேட்குறீங்களே, நான் எங்கேருந்து போவேன்? எனக்கு சொந்தமாக இருக்கதே ரெண்டோ நாலோ அஞ்சோ ஆறோ பத்து ஆடு தான். வேணா அந்த பத்து ஆடை விற்று உங்களுக்கு என்ன வருமோ அதை நான் கொடுத்துறேன் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் ஒரு ஆட்டை தோள் மேலே போட்டுன்னு சுற்றி நிற்பார். என்கிட்ட இதை தவிர எதுவுமே இல்லைன்னு சொல்லி. ஒரு பக்கம் தேர்தலில் நிற்கும் போது வேட்பு மனுவோடு சேர்த்து பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணும்போது என்னிடம் இவ்வளவு சொத்து இருக்குன்ட்டு நீண்ட சொத்து பட்டியலை ரிலீஸ் பண்ணுவார். ஒரு மாச செலவுக்கே பாருங்க சுத்தி இருக்கிற நண்பர்கள்கிட்ட பத்து பத்து லட்சம் வாங்கி வாங்கி வாழ்க்கையை ஓட்டுவார். ஆனால் பிரச்சனைன்னு வந்து இவர் மீது வழக்கு போட்டால் எங்கிட்ட இருக்கிறது ரெண்டு ஆடு தாங்கன்னுவாரு. ஆனால் பாருங்க, எவ்வளோ நாள் தான் பாருங்க ஒரே பல்லவியை ஒரே ரீலையை சுற்றி ஓட்டினுக்க முடியும். ஆடு ஆடு ஆடுன்னு சொல்லிட்டு நம்ம ஜி வந்து சர்வெண்ட்லேருந்து சௌக்கிதார்லேருந்து காடு ப்ரமோஷன் வாங்கின மாதிரி இவரும் ஏதாவது ஒரு ப்ரமோஷன் வாங்குற இடத்துக்கு போகணும் இல்லைங்களா? அதனால தான் பாருங்க இப்போ ஆடு போய் மாடு வருது. எப்படி வருதுங்க? தெய்வமாக வருகிறது. மாட்டெல்லாம் பாருங்க, நான் தெய்வமாக மதிக்கிறேன்னு நேற்றுக்கு கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் சொன்னார்.
ஆனா நான் வந்து மாட்டை சாமியா பாக்குறவனா, நான் வந்து மாட்டை வச்சு தான் பிழப்பு நடத்துறேன்.
ப்ரமோஷன் சொன்னோமே நம்பினீங்களா? பார்த்தீங்களா அவர் என்ன சொன்னாரு? பிரச்சனை வந்தால் ஆட்டை தூக்கி தோளில் போடுக்கிற மாதிரி இப்போ ஆட்டை இறக்கி வச்சுட்டு மாட்டை எடுத்து போட்டுக்கிறாரு. பெரிய மாடை போட்டுக்க முடியாது, பக்கத்தில் வச்சுக்கிறாரு. மாட்டை வச்சு தான் அவர் பொழப்பே ஓடினுக்கிறான். இதற்கு முன்பாக மாதம் மாதம் யாரோ எங்கிருந்தோ நண்பர்கள் கொடுக்குற மாதம் மாதம் கொடுக்குற பத்து லட்ச ரூபாய் மூலமாகத்தான் என் வாழ்க்கை பொழப்பு வண்டி எல்லாமே ஓடுதுன்னாரு. இப்போ பாருங்க, மாட்டை வச்சு தான் என் பொழப்பு ஓடுதுன்றாரு. புரியலைங்களே, குழப்பமா இருக்குங்களே. அப்போ எப்படிங்க மாதம் மாதம் பத்து லட்ச ரூபாய் மாதம் மாதம் கொடுக்குற அந்த நண்பர்களை மாடுன்றாரா, இல்லை அந்த மாடு தான் மாதம் மாதம் பத்து லட்ச ரூபாய் கொடுக்குதுன்றாரா? எதுக்காக ஆட்டை கை விட்டுட்டு ப்ரமோஷன் கொடுத்து மாட்டை கையில் எடுக்கிறாருன்னா கொஞ்சம் பெருசாக எடுக்கணும்ன்ட்டு இந்த உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறித்து பேசும்போது வந்தது இந்த மாடு சம்பந்தமானது.
அதனால அதுக்கு நீங்க மாட்டுக்கறி சாப்பிட்றவங்கள போய் நீ சாப்பிடாதேன்னு நான் சொல்ல போறது கிடையாது. அது உங்களுடைய உரிமை. நம்ம நாட்டுல உங்களுக்கு என்ன உணவு வேணுமோ நீங்க சாப்பிடுங்க, நான் உங்க கையை பிடிச்சு சாப்பிடாதீங்கன்னு நான் சொல்ல போறது இல்ல.
அப்படி உணவை குறித்து பேசப்பட்ட அந்த இடத்தில் கூட பாருங்க, யாரை குறிவைத்து யாரை விமர்சனம் பண்றதுக்காக பேசுறாங்கன்னா மகாத்மா காந்தி அவர்களை குறித்து. உணவு என்பது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட உரிமை, தனிப்பட்ட விஷயம்னு சொல்லிட்டார் இல்லைங்களா? அப்ப என்ன ஈர வெங்காயத்துக்கு இந்த உணவு முறையை குறித்த விலாவாரியான விளக்கத்தை மகாத்மா காந்தி எல்லாம் இழுத்து கொடுக்கணும்னு சொல்லி நாங்க கேட்கலங்க, அந்த மாடு கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா?
நான் சொல்றத கேளு, உனக்கு மிருக தோஷம்.
சாப்பிட்ற உணவு விஷயத்தில் நாங்கள் தலையிடலைங்க, அது உங்களோட உரிமை, உங்களோட விருப்பம், அது நீங்கள் என்ன வேணால் சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ இதை போல உணவு விஷயத்தில் எதுக்காக தலையிட்டு நாட்டில் பிரச்சனை ஏற்படுத்தணுங்க? அடுத்தவங்க சாப்பிட்ற உணவை குறித்து இவங்க செய்த விமர்சனமாக இருக்கட்டும், அந்த உணவை குறித்து இவங்க நாட்டில் செஞ்ச பிரச்சனையாக இருக்கட்டும், அதை எடுத்து போடணும்னு சொன்னால் ஒரு ஏழு எட்டு காணொலி பாகம் பாகமாக பிரித்து போடுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ பிரச்சனை நாட்டில் பண்ணியிருக்காங்க இந்த பிரச்சாரத்தில் உட்பட. அவ்வளோ எங்க ஆடு தான் எங்கள் சாமி, மாடு தான் எங்கள் தெய்வம், ஆடு மாடை வச்சு தான் எங்கள் பொழப்பே ஓட்டினுக்கோன்னு சொன்ன தற்குறி மலையே எஸ் வி ரங்காராவ் அவர்கள் மாயாபசார் திரைப்படத்தில் கல்யாண சமையல் சாதம்னு பாட்டு பாடினே எக்கச்சக்கமான ஃபுட்டை சாப்பிட்ற மாதிரி தற்குறி மலையே பிரியாணியை வெளு வெளுன்னு வெளுத்து கட்டினாரே.
என்ன மனுஷன்?
ஏன் வெளுத்து கட்டினாரு? ஏற்கனவே இது குறித்து பாட்டே இருக்குது. கொன்றால் பாவம் தின்றால் போச்சு, இதுதான் என் கட்சி. அப்பவே பாருங்க, இதுதான் இவங்க கட்சின்னு சொல்லி அந்த கட்சியை குறித்து அப்பவே எழுதி வச்சிருக்காங்க. கொன்றால் பாவம் தின்றால் போச்சு அப்படின்ற ஒரு ரேஞ்சில் வெளு வெளுன்னு வெளுத்து பிரியாணி ஒரு கட்டு கட்டிட்டு இங்கே வந்து கதை அழகிறாரு பாருங்க. ஐயோ, ஆடு மாடு தான் பாருங்க எங்களுக்கு சாமி மாதிரி, அதை வச்சு தான் இவங்க பொழப்பே ஓடுதான். ஒரு வேளை இவங்க கட்சிக்கும் இவங்க கட்சிக்காரங்களுக்கும் தெரியாம தெரிஞ்சதுன்னா பாருங்க அப்பப்போ வந்து நல்லா தின்னுட்டு பில்லு கொடுக்காம போயிட போறாங்க, பங்கு கேட்க போறாங்கன்ற ஒரு பயத்தின் காரணமாக பாருங்க யாருக்குமே தெரியாம தற்கொலை மலை ஏதாவது பிரியாணி கடை வச்சு நட்டினுக்காரு போலுது. அதனால தான் பாருங்க ஆடு மாடை வச்சு என் பொழப்பு ஓடுதுன்னு சொல்றாரு போலுது.
நான் வந்து மாட்டை வச்சு தான் பிழப்பு நடத்துறேன்.
கேட்டாக்க நான் விவசாயம் பண்றேங்க அந்த அர்த்தத்தில் சொன்னனே அந்த பிரஸ் மீட்டையே அப்படின்னு சொல்லுவார். அவர் ஒரு ஓரமாக விவசாயமோ ஏதாவது பண்ணிட்டு போட்டோம், தப்பு கிடையாது. ஆனால் பாருங்க இப்போ கையை காலாக நினச்சா காலை என்னவா பார்ப்பாருன்னு கேட்குற மாதிரி இப்போ மாட்டு தெய்வமாக பார்த்தாருன்னா அப்போ நம்ம ஜியை அவர் என்னவா பார்ப்பாரு? ஏன்னா இப்போதைக்கு கடவுள் அந்த அவதாரத்தில் வந்தார், இந்த அவதாரத்தில் வந்தார், அப்படி வந்தார், இப்படி வந்தார்னு சொல்லி புராணத்தின் வழியாக எழுதி வைத்த விஷயத்தை தான் நம்ம படிச்சிருந்தோம். கிருதாயுகத்தில் வந்தார், திரேதாயுகத்தில் வந்தார், துவாபர யுகத்தில் வந்தார், அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பாருங்க இப்போ கலியுகத்திலேயே நம்ம கண்ணுக்கு முன்னாடியே நடமாடும் கடவுளாக வாழ்ந்துனுக்கிற ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னால் அது ஒரே ஒரு கடவுள் தான்.
Mo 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 Modi Modi
நான் வழக்கம் போல மற்ற பிள்ளைகள்லாம் பிறப்பதை போல நார்மலாக பிறந்த குழந்தை கிடையாது, பரமாத்மாவால் அனுப்பி வைக்கப்பட்ட கடவுள்னு சொல்லி அவரை தான் சொல்லியிருந்தார். இப்போ அவர் கடவுள்னு அவர் நினச்சினுக்காரு. இப்படி நினச்சினுக்கிற அந்த கடவுள் என்ன நினைப்பாருங்க? மாட்டை நான் தெய்வமாக நினைக்கிறேன்னு சொன்னால் அப்போ நீ என்ன என்னவா நினைப்பேன்னு சொல்லி கேட்பாரு. ஏன்னா பாருங்க, இதற்கு முன்பாக நம்ம நாட்டில் யாருமே அறியாத, தெரியாத, புலப்படாத நிறைய விஷயங்களை இவர் பரமாத்மாவாக மாறிய பிறகு, பரமாத்மாவால் அனுப்பி வைக்கப்பட்ட கடவுள்னு அவர் தன்னை உணர்ந்த பிறகு நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காரு. கண்டுபிடிச்சி நாட்டுக்கு சொல்லினுக்காரு கண்டினியூவா. அப்படி யாருக்குமே தெரியாத வரிசையான விஷயங்களை சொல்லினுக்கிற அந்த வரிசையில பாருங்க, நேற்றுக்கு அவர் சொன்ன விஷயம் மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தி எல்லாம் பாருங்க யாருன்னே தெரியாதுங்க யாருக்குமே.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
காந்தி வாழ்க்கையை குறித்து ஒரு படம் வெளியாச்சு இல்லைங்களா? அந்த படம் வெளியான பிறகுதான் பாருங்க இவர் தான் காந்தியாப்பா, இப்போதான் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்னு அந்த காந்தி திரைப்படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் உலகத்துக்கே தெரிஞ்சுது காந்தி இவர் தான் சொல்லி. அதுக்கு முன்னாடி யாருக்குமே தெரியாதான். இப்படி ஒரு ரகசியத்தை இந்த கடவுள் அவதாரம் எடுத்ததற்கு பிறகு கண்டுபிடிச்சி சொல்லிக்காரு. கண்டுபிடிச்சி சொல்ற தப்பு கிடையாது. ஆனால் பாருங்க, கடவுள் அவதாரம்னு முடிவான பிறகு வரலாறுலாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் தான் பாருங்க அந்த காந்தின்ற திரைப்படம் வெளியானது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டிலேயே தண்டி யாத்திரையின் மூலமாக மகாத்மா காந்தி என்பவர் யாருன்ட்டு உலகில் பல நாடுகளில் அவர் தெரிஞ்சவர் ஆயிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டிலேயே இந்த தண்டி யாத்திரை மூலமாக உலகில் பல நாடுகளில் பிரபலமான ஒருவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டுக்கு பிறகுதான் காந்தி படத்துக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கினாரு அப்படின்ற ஒரு ரகசியத்தை. இதற்கு முன்பாக வேறு எந்த கடவுள் அவதாரமாவது கண்டுபிடிச்சிருக்காங்களா? கண்டுபிடிச்சதே கிடையாது. அதனால தான் பாருங்க, is special அவதாரம் யாருன்னா
Mo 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 Modi.
இருக்கட்டும், தப்பு கிடையாது, இருந்துன்னு போங்க. ஆனால் பாருங்க, எது தப்பு தெரியுங்களா? வரலாறையே ஒட்டு மொத்தமாக மாத்துறது. சாதாரண பாமா மூவா இருக்கும்போது தான் நடந்த உண்மை வரலாற்று எல்லாத்தையும் மாற்றி திருச்சி நம்ம தேவைக்கு ஏற்ப எழுதி எப்போ பார்த்தாலும் நேரு நேரு நேருன்னு சொல்லி நேரு தலையை ஊட்டிருந்தீங்க. இப்போ ஜி யாரு? பாமா பி. என்னதுங்க இது பாமா மூ பாமா பி அப்படின்ட்டு பரமாத்மாவாக மாறுவதற்கு முன் வரலாற்றை திருச்சிருந்தார் சாதாரண மனுஷனாக இருக்கும்போது. இப்போதான் பாமா பி பரமாத்மாவாக மாறியதற்கு பின்னும் வரலாற்றெல்லாம் ஏங்க திருக்கிறீங்க?
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
அப்படின்னு நான் கேட்கலங்க. நாங்கள் ஏன் கேட்க போகிறோம்? நாங்கள் சாதாரணமான மனிதர்கள். இப்போதைக்கு பாருங்க, நாட்டில் நடமாடி நிற்கிற தெய்வம் ரெண்டு. ஒன்று பாருங்க நம்ம ஜி, இன்னொன்று பாருங்க தற்குறி மலை தெய்வமாக நினைக்கிற மாடு. திருவிளையாடல் படத்தில் ரெண்டு புலவர்களுக்குள்ள சண்டை சச்சரவு போட்டிலாம் வந்த மாதிரி இப்போ நம்ம நாட்டில் ஒரே சமயத்தில் ரெண்டு நடமாடி நிற்கிற தெய்வங்கள் இருக்கும்போது ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கேள்வி கேட்டுக்கு தானே செய்வாங்க. தற்குறி மலையோட தெய்வமான மாடு நம்ம ஜி கிட்ட போய் என்னான்னு கேட்கும், ஹலோ பார்ட் டூ சாமி, சாமி பார்ட் டூ தெய்வமே, என்ன பார்ட் ஒன்று மாடு மனிதர்களுக்கு முன்பாகவே தோன்றியது மாடுதான் ஒரு வரலாறு சொல்லுது. அந்த வரலாற்று அடிப்படையில் சீனியாரிட்டி பிரகாரம் நான் தான் பார்ட் ஒன்று, பார்ட் ஒன் சாமி நான் கேட்குறேன், பார்ட் டூ சாமி என்ன பேச்சு பேசுறீங்க நீங்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே மகாத்மா காந்தின்னா யாருன்னு உலகம் முழுக்க அறிந்த ஒருவரை குறித்து தான் காந்தின்னு ஒரு படம் எடுத்தாரு ரிச்சர்ட் அட்டன்பரோ என்கின்ற இயக்குனர். யார் அந்த ரிச்சர்ட் அட்டன்பரோ? ஜுராசிக் பார்க் அப்படின்ற மறக்க முடியாத ஒரு திரைப்படம் எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த படத்தில் வருகின்ற ஜுராசிக் பார்க்கோட ஓனராக வர்றார் இல்லைங்களா, தாடி வச்சுக்கின்னு, அவர் தான் பாருங்க ரிச்சர்ட் அட்டன்பரோ. அவர் தான் காந்தின்ற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி உலகம் முழுக்க கொண்டு போனார். எதை? படத்தை. ரிச்சர்ட் அட்டன்பரோ என்கின்ற ஒரு இயக்குனர் இயக்கிய காந்தின்ற படத்தை உலகம் முழுக்க கொண்டு போனாரே தவிர, ஆனால் பாருங்க அந்த படம் வருவதற்கு முன்பாகவே உலகம் முழுக்க மகாத்மா காந்தி யாருன்னு போய் சேர்ந்துடுச்சு. உலகம் முழுக்க ஆல்ரெடி போய் சேர்ந்து பிரபலமான ஒருவரை குறித்து தான் பாருங்க உலகம் முழுக்க கொண்டு சேர்க்கும் வகையில் காந்தின்னு ஒரு படம் எடுக்கப்பட்டது. இந்த உண்மை வரலாறு கூட தெரியாம தெய்வமே, தெய்வம்னு தன்னை தானே சொல்லிக் கொள்ற தெய்வமே, இதை போல உண்மை வரலாறுலாம் திருச்சி மாற்றி இருக்கிற உண்மையான தெய்வத்தை கூட ஏங்க இதை போல இம்சை பண்றீங்க அப்படின்னு அந்த தெய்வத்தை பார்த்து இன்னொரு தெய்வம் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு பாருங்க யாருக்குமே கொடுக்கக்கூடாது, இருக்கக்கூடாது, என்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காகத்தான் நான் யார், who am I, May cone ஹே, நான் யார், மே கோன் ஹே, who am I, அதை நிரூபிப்பதற்காகத்தான் பாருங்க தமிழ்நாட்டுக்கு கன்னியாகுமரியில மூன்று நாள் கண்டினியூ தியானம். இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் போதோ அல்லது பதிவு செய்த இந்த காணொலியை நண்பர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதோ பாருங்க, நம்ம G oh sorry mobile god நடமாடும் கடவுள் தியானத்தில் அமர்ந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே இதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கடந்த நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் பாருங்க இமயமலைக்கு போய் தியானத்தில் அமர்ந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அப்படி இமயமலையில போய் தியானம் பண்ணது பாமா மு பரமாத்மாவாக மாறுவதற்கு முன். இப்ப யாரு? பாமா பி பரமாத்மாவாக மாறிய பின். இப்போ பாருங்க விவேகானந்தர் பாறைக்கு வந்து தியான மண்டபத்தில் கன்னியாகுமரியில மூன்று நாட்கள் கண்டினியூவாக தபா தபா தியானம். என்னங்க பழனிக்கே பஞ்சாமிர்தம், திருநெல்வேலிக்கு அல்வா, திருப்பதிக்கே லட்டுன்ற ரேஞ்சில் கடவுளுக்கே தியானமா? கடவுளே ஏன் கடவுளை நோக்கி தியானம் பண்ணணும் அப்படின்னு கேட்கலாம். இது வந்து பாருங்க கடவுள் தியானம். இப்போ உதாரணத்துக்கு ஆஃபீஸில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா பெரிய ஆஃபீஸில் நிறைய போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் சேர்மன்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி, நாட்டில் ஏதாவது பிரச்சனைனா பெரிய பெரிய பதவியில் இருக்கிற மிக முக்கியமான ரவுண்டு டேபிளில் போட்டு டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி, இது பாருங்க கடவுள்களுக்குள்ளே நடக்கிற டிஸ்கஷன். அந்த டிஸ்கஷன் சாதாரண மனிதர்கள் கண்களுக்கெல்லாம் தெரியாது. அப்படி தெரியக்கூடாதுன்றதுக்காகத்தான் ஒரு கடவுளே பாருங்க கடவுளை நோக்கி தியானம் பண்ணுறது எழுபத்தி ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நடக்கும். முப்பதாம் தேதி இன்று தொடங்கி முப்பத்தி ஒன்று ஒன்றாம் தேதி வரை. இருங்க இருங்க, என்ன பார்த்து ஒன்றாம் தேதி வரைன்னு சொல்றீங்க? மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் எல்லாம் நீங்க மீறாம தெரியுதே, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு கேட்கலாம். ஐயோ இதெல்லாம் என்னங்க சொல்றீங்க? சாதாரண மனிதர்கள் தான் பாருங்க, வேட்பாளர்கள் தான் அந்த மாடல் கோட் ஆஃப் கண்டக்டுக்குள்ளெல்லாம் வருவாங்க. ஆமாம், நம்ம ஜி யாரு? இது பரமாத்மா கோட் ஆஃப் கண்டக்ட். அதனால தான் கடவுள் பண்ற தியானம் உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கறதுக்காகத்தான். சும்மா போய் உட்காந்து தியானம் பண்ணிட்டு நிம்மதிக்காக வர்றது இருக்கக்கூடாது. ஏன் இருக்கணும்? அவர் பண்ற தியானம் உலகம் முழுக்க தெரியணுன்ட்டு மூன்று நாட்கள் நடக்க போகும் இந்த தியானத்துக்கு முன்னாடியே ஒரு ஒரு வாரமாக கேமராலாம் அதிகப்படியாக எந்தெந்த இடத்துல செட் பண்ணணுமோ அந்த இடத்துலலாம் செட் பண்ணி லைவ் போயின்னு யாராவது இந்த இடத்துல கேட்கலாம், ஏங்க என்னங்க அது மனுஷனை விட அதிகப்படியான பொய் நம்ம ஜி பேசினுக்காரு, அவரை போய் பரமாத்மா கடவுள்னு சொல்லுகிறாரே அப்படின்னு சொல்லி. இந்த இடத்துல தான் பாருங்க எல்லாருமே தப்பு பண்றோம். பொய்யர்கள் இல்லைங்களா, பொய். இதை யார் கண்டுபிடிச்சதா நினைக்கிறோம்? மனுஷனுங்களா? இல்ல, கடவுள் தான் பாருங்க அந்த பொய் சொல்றதையும் பொய் சாட்சி சொல்றதையும் கண்டுபிடித்ததாக புராணம் சொல்லுதுங்க. என்னப்பா நீங்களும் புராணம் அது இதுன்னு புருடா விடுற கூட்டத்தில் போய் சேர்ந்துட்டீங்களான்னு கேட்கலாம். யார் யார் வழியில போய் சொன்னா அவங்களுக்கு புரியுமோ, புரியுற மாதிரி அவங்கவுங்க வழியில தான் போய் பதில் சொல்ல முடியும். அவங்கவுங்க வழியிலேயே போய் உண்மையை சொல்லணும்னு சொன்னா புராணத்திலே எழுதப்பட்டிருக்கு. கடவுள் தான் பாருங்க பொய் சொல்லதை கண்டுபிடிச்சாருன்னு சொல்லி போட்டி. இந்த புராணத்தை மையப்படுத்தி, புராணத்தின் வழியாக வருகின்ற கடவுள்களை மையப்படுத்தி எடுக்கப்படுகின்ற எல்லா திரைப்படத்திலையும் பாருங்க கடவுளுக்குள்ள நடக்கிற போட்டியை தான் அதிகப்படியாக மையப்படுத்தி எடுத்திருப்பாங்க. அந்த வரிசையில பாருங்க ரெண்டு கடவுளுக்குள்ள நடக்கிற போட்டி, பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் நடக்கிற போட்டி. சிவனோட திருமுடியை யார் முதல்ல பார்க்கறதுன்ட்டு பிரம்மா விஷ்ணுக்குள்ள பாருங்க போட்டி நடக்கும். யார் முதல்ல பார்க்கறாங்களோ அவங்க தான் வின்னர் அப்படின்னு பாருங்க போட்டியை ஸ்டார்ட் பண்றாங்க. சாதாரணமாக இருக்கும்போது அசால்ட்டா இவங்க எல்லாருமே பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு நம்ம திருமுடியை. அதனால பாருங்க சிவன் உயரமா வளர்ந்துனே போறாராம். வளர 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 பாருங்க எங்க போறாருன்னே தெரியல அவரோட உயரம். ரெண்டு பேருமே பாருங்க அவரோட உயரத்தை கோட்டை விட்டுறாங்க. ஆஹா எப்படி பார்க்கறதுன்னு தெரியலையே. விஷ்ணு ஒரு பக்கம் ட்ரை பண்றாராம் சிவனோட திருமுடியை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தலாம்னு சொல்லி, இந்த பக்கம் பாருங்க பிரம்மா ட்ரை பண்றாராம், அவராலையும் முடியலையாம். முடியாம நின்றுட்டு இருக்கும்போது எதிர்க்க தாழம்பு வருதான். உடனே பாருங்க பிரம்மாவுக்கு ஒரு யோசனை வந்துதான். தாழம்பு கிட்ட கேட்கறாராம், நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்னது நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமா? என்ன சொல்லுங்க உடனே செய்கிறேன். அதாவது பாருங்க எனக்கும் விஷ்ணுக்குள்ள ஒரு போட்டி, சிவனோட திருமுடியை யார் முதல்ல பார்க்கறதுன்னு சொல்லி. ஆனால் என்னால் முடியல, இப்போ வேற வழியே இல்லாமல் நீ என்ன பண்ற, என் கூட வந்து சிவனோட திருமுடியை நான் தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன்னு பொய் சாட்சி சொல்லணும். தாழம்பு பாருங்க டக்குன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம நீங்களே சொல்லிட்டீங்க, சொல்லாமல் இருக்க முடியுமா, தாராளமாக வாங்க நான் சொல்றேன்னு சொல்லி ரெண்டு பேரும் போறாங்களாம். இப்படி பாருங்க இவங்க போய் சேர்ற கேப்புக்குள்ள விஷ்ணுக்கு ஒரு ஐடியா, சிவனோட திருமுடியை பார்க்கணும் அவ்வளவுதானே, தாராளமா பாருங்க இப்பவே பாத்துறேன்னு சொல்லி சிவனோட காலை சீன்றாராம். சிவன் உடனே டக்குன்னு பாருங்க என்னது நீங்க என் காலை பிடிப்பதான்னு சொல்லி குனிஞ்சிடறாரு. அப்படியே நில்லுங்க அப்படியே நில்லுங்க, குனிஞ்சு அப்படியே நில்லுங்க. எல்லாரையும் கூப்பிடுறாராம் பிரம்மாவெல்லாம், பாருங்க நான் தான் ஃபர்ஸ்ட் சிவனோட திருமுடியை பார்த்துட்டேன்.
அங்கேருந்து தான் ஆரம்பமாகுது பாருங்க, பொய் எப்படி சொல்றதுன்னு கடவுளே கற்றுக் கொடுத்த விஷயமும் பொய் சாட்சி சொல்றதுக்கு எப்படி தூண்டுதலாக இருக்கணும்னு சொல்லி. அந்த போட்டியோட இறுதியில் சொன்ன மாறல் என்னன்னா, எவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்துல இருந்தாலும் பணிவு வரும்போது தான் பாருங்க எவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்தையும் நம்ம பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு மாறல் அந்த இடத்துல சொல்லப்பட்டது. இந்த இடத்துல சொல்லப்படுகின்ற மாறல்னா தெரியுங்களா? நாலு தொகுதியில் நாலு ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்கணும்னு சொன்னால் நானூறு நாலாயிரம் நாற்பதாயிரம் போய் சொல்றதுல தப்பே கிடையாது அப்படின்ற ஒரு ரேஞ்சில் இருக்கிற நடமாடும் கடவுள் இவர்.
Mo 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 Modi.
அந்த மாறல் மட்டும் கிடையாதுங்க, கடவுளாக இருந்து கொண்டு நீ பொய் சொன்னது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களையும் பொய் சாட்சி சொல்ல தூண்டிய காரணத்திற்காக பாருங்க அந்த தாழம்பூக்கு சாபம் கொடுத்துறாரு. இனிமே பாருங்க யாருமே மனிதர்கள் பூஜை பண்ணும்போது உன்னை யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு கடவுளாக இருந்து கொண்டு பொய் சொன்ன காரணத்திற்காக எந்த உனக்குன்னு பிரம்மாக்குன்னு தனியாக எந்த ஒரு கோயிலும் உலகத்தில் இருக்கவே இருக்காதுன்ட்டு சிவன் சபிச்சிடறாரு. அப்போ பாருங்க, பொய் சொன்ன காரணத்திற்காக பிரம்மாவுக்கே எங்கேயுமே உலகத்தில் கோயில் இருக்காது, உன்னை யாரும் வந்து கும்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஜி நடமாடும் பரமாத்மா இவ்வளோ பொய் சொல்கிறாரு, அவருக்கு இடம் இருக்கும் நாடாளுமன்றத்தில் உட்கார்த்துக்குங்க அடுத்த தடவை. அதான் மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட எந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசினா எப்படி நம்ம பக்கம் வந்து நம்ம போட்டியில் மிஷினில் நம்ம மிஷினில் எப்படி ஓட்டு போடுவாங்கன்றத ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கிறாரு பரமாத்மா இல்லைங்களா? பரமாத்மாவால் அனுப்பி வைக்கப்பட்ட அவதாரம் இல்லைங்களா? அதனால தான் பாருங்க டக்குன்னு ஜார்க்கண்ட் பக்கம் போயிட்டு என்னப்பா இது, இதற்கு முன்பாக சண்டேவாக இருந்த லீவை ஃப்ரைடேவாக மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுறாங்களே, ஆல்ரெடி நிறைய இடத்துல பண்ணினுக்கிறாங்க. எதுக்காக? கிறிஸ்தவர்களை ஒட்டுமொத்தமாக பின்னாடி தள்ளிட்டு ஃப்ரைடே பக்கம் வரத்துக்காக. நாட்டோட வளங்களை ஒட்டுமொத்தமாக எடுத்து ஒரு குறிப்பிட்டவங்களுக்கு மட்டுமே கொடுப்பாங்கன்ற ஒரு விஷயத்தை தொடங்கி மாடை பங்கு போடுற விஷயத்தில் தொட்டு கடைசியில் பாருங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவை ஃப்ரைடேவாக மாற்றத்துக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு ரேஞ்ச் வரைக்கும் வந்துட்டார். ஏன் வந்துட்டாரு? பரமாத்மாவாக மாறிய பிறகு இது கூட வரலன்னா எப்படிங்க? என்னங்க அவர் தான் தன்னைத்தானே பரமாத்மான்னு சொல்லிக்கிறான்னு பார்த்தா நீங்கள் வார்த்தைக்கு வார்த்தை சொல்றீங்களே, ஆனால் அவரை பார்த்தா அப்படி தெரியலீங்களேங்க. அவர் தங்கிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கே எண்பது லட்ச ரூபாய் கிட்ட பேலன்ஸ் வச்சுட்டு போயிட்டாரே, பரமாத்மா யாராவது பேலன்ஸ் வைப்பாங்களா அப்படின்னு கேட்கலாம். ஏங்க அவர் யாருங்க? அவர் ராமர் வழியில போறவர். திருப்பதியில் இருக்கிறது யாருங்க? பெருமாள். பெருமாள் நிறைய கடன் குபேரன் கிட்ட வாங்கிட்டு இன்னி வரைக்கும் கொடுக்காம இருக்காராமே. அப்ப பெருமாள் பேலன்ஸ் வைக்கும் போது நான் ஏன் பேலன்ஸ் வைக்க கூடாதுன்னு சொல்லி பரமாத்மா நடமாடும் பரமாத்மா நம்ம ஜி கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பை அவர் எடுத்துக்கொண்டு நான் கடன் வைக்கிறதுல என்ன தப்புன்னு பரமாத்மா கேட்டாலும், ஆனா பாருங்க நம்ம மாடு நம்ம ஜி கிட்ட வந்து கேட்கும் ஒரு கேள்வி. என்ன கேள்வி மாடு கேட்கும்னு நாங்க என்ன சொல்லியிருப்போன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சா பாருங்க, நீங்க கமெண்ட் வழியாக சொல்லுங்க. ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கேட்டு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லாம் பரமாத்மா சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து கமெண்ட். மீண்டும் இந்த காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.